ஆனா ஒன்னு, ராகுல் காந்தி அவருக்கு வாய் இருக்கு, பார்லிமெண்ட்ல அவர் பேசணும். கிளாப் தட்டுறக்கு நம்ம திமுக எப்படி கொத்தடிமைகள்னு அந்த எம்பி எல்லாம் சொன்னமோ அது போல அங்கேயும் கொத்தடிமைகள் இருக்கிறாங்க, அவங்க வந்து கை தட்டணும். இது வந்து உலகத்தில் நம்ம தொடர்ந்து பார்க்கிறது தான். ஆனால் ராகுல் காந்தி அவர்கள் பேசுவதை சீரியஸா எடுத்துக்க வேண்டாம் என்பது எப்பொழுதும் நான் சொல்லக்கூடிய கருத்து. ஒரு தலைவர் அவருடைய கருத்து சொல்றாரு, அதை ஏற்பதும் ஏற்ப ஏற்காததும் மக்களுக்கு விட்டுறோம். அதே நேரத்தில் அவர் சொல்லி இருக்கக்கூடிய பொய்களை நாங்கள் எடுத்து சொல்றோம். ஏன்னா பொய்யை சொல்லும் பொழுது ஒரு எதிர்க்கட்சி தலைவராக நார்மல் ராகுல் காந்தியா இருந்தா பரவாயில்ல, அவர் வயநாடு எம்பியா இருந்தா பரவாயில்ல, ரேபரேலி எம்பியா இருந்தா பரவாயில்ல. இன்னைக்கு அவரு ஒரு ஒரு அரசியலமைப்பு சட்டத்திலே அங்கீகாரம் பெற்றிருக்கக்கூடிய எதிர்க்கட்சி என்கின்ற தலைவர் என்கின்ற அந்தஸ்து இருக்கு. அதாவது அக்னிபத்துல யாராச்சும் மாட்டியர் ஆயிட்டாங்க, அக்னிபத் ஸ்கீம்ல உள்ள போய் இறந்தவங்களுக்கு இதுவரை பணமே கொடுக்கல அப்படின்னா, ஒரு அக்னிபத்துல இறந்து போன குடும்பம் அன்னைக்கே பிரஸ் மீட் பண்ணி ஐயா ஒரு கோடியே பத்து லட்சம் ரூபாய் பணம் கொடுத்துட்டாங்கன்னு சொல்லும் பொழுது இவர் மேல என்ன நடவடிக்கை எடுக்கணும்? சபையிலே பொய் சொல்லியதற்கு நடவடிக்கை எடுக்கணுமா? சபையில் இருக்கக்கூடிய மெம்பர்ஸ் எல்லாம் மிஸ்கைட் பண்ணதுக்கு நடவடிக்கை எடுக்கணுமா? அதை தாண்டி ஒரு ஹிந்து, முஸ்லீம், கிறிஸ்டியன் உங்களுக்கு தனிப்பட்ட முறையில கருத்து இருக்கு கருத்து இருக்கு. ஆனா பிஜேபியில் இருக்கிறவங்க ஹிந்துக்களே இல்லைன்னா கோவம் வரத்தானே செய்யும். நீ உங்களுக்கு நீங்க சொல்லிக்கங்க, காங்கிரஸ்ல இருக்கிறவங்க ஹிந்து இல்ல, கிறிஸ்டியன் இல்ல, முஸ்லீம் இல்ல, அது உங்க தனிப்பட்ட கருத்து. பிஜேபி கட்சியை பார்த்து பிஜேபி கட்சியில் இருக்கிறவங்க இந்துக்கள் இல்லை, இந்துக்கள்னா இப்படி, இந்துக்கள்னா அப்படின்னு ஒரு புது டெபினிஷன் கொடுக்கிறார். இங்க எல்லாம் ஹிந்து மதத்திலே பிறந்து, ஹிந்து தந்தை தாய்க்கு பிறந்து, ஹிந்து கோயில்ல போய் எங்களுக்கெல்லாம் பேர் வச்சு, குலதெய்வம் கோயில்ல மொட்டை அடிச்சு, குலதெய்வம் கோயில்ல கெடா வெட்டி பிறந்த நாங்க ஹிந்துவை பத்தி பேசுறதுக்கு உரிமை இருக்கா? இல்ல ராகுல் காந்தியினுடைய பாரம்பரியத்துல வந்த ஒருத்தருக்கு ஹிந்துவை பத்தி பேசுறதுக்கு உரிமை இருக்கா? நான் மக்கள் மன்றத்துல வைக்கிறேன். ஆனால் மறுபடியும் சொல்லுகின்றேன், நான் எல்லா மதமும் சமம்தான். அதே பாராளுமன்றத்தில் ராகுல் காந்தி அவர்கள் கிறிஸ்தவர்களை பற்றியோ இஸ்லாமியர்களை பற்றி தரைக்குறைவாக பேசியிருந்தால் மறுபடியும் நான் இதே கேள்வியை தான் கேட்டிருப்பேன். அதனால் உங்களுக்கு அது தெரியாது. தெரியாத விஷயத்தை ராகுல் காந்தி ஏன் பேசணும்? நம் கட்சியை பார்த்து ஏன் சொல்லணும்? பிஜேபியில் இருக்கிறவங்க இந்துக்கள்னா நான் பிஜேபியில் இருக்கேன், நான் டிஃபெண்ட் பண்ண வேண்டிய கட்டாயம் எனக்கு இருக்கு. உண்மையான இந்து என்பவன் இஸ்லாமியத்தையும் மதிக்கணும், கிறிஸ்தவனையும் மதிக்கணும். நாங்களாம் கோயில்ல பிறந்து மொட்டை அடிச்சு பேர் வச்சு குலதெய்வ வழிபாடு செஞ்சு பிறந்து வந்து நின்று பேசிக் கொண்டிருக்கின்றோம். என்னை இந்து என்று சொல்வதற்கு இல்லை என்று ராகுல் காந்தி சொன்னால் என்ன உரிமை அவருக்கு இருக்குன்னா?
சார், திமுகவை தொடர்ந்து விமர்சனம் பண்ணிட்டே இருக்கீங்க.
ம்
திமுக அந்த மூணு ஆண்டுகள்ல ஒரு நன்மை கூட செய்யவே இல்லையா உங்களுடைய பார்வைக்கு?
எங்கண்ணே நிறைய நன்மை செஞ்சிருக்கிறாங்க. டாஸ்மார்க் ஓபன் பண்ணாங்க, கள்ளச்சாராய வித்தாங்க, கமிஷன் அடிக்கிறாங்க, எவ்வளவு நன்மை பண்ணியிருக்கிறாங்க, நன்மைகள் எவ்வளவு பண்ணியிருக்காங்க, எத்தனை இடத்துல பண்ணாமையா இருந்திருக்கிறாங்க. ஆட்சிக்கு வந்த பிறகு ரெண்டரை வருஷத்துல விலைவாசி எந்த அளவுக்கு உயர்த்தி இருக்கிறாங்க, பால் விலையிலிருந்து தயிர் விலையிலிருந்து உயர்த்தாம இருக்கிறாங்களா? ஒரு முதல்வருக்கு பதிலாக மூன்று முதல்வர் கொடுத்திருக்காங்க. எல்லா மாநிலத்துக்கும் ஒரு முதல்வர் தான், தமிழ்நாட்டுக்கு மூணு பேர். ஒன்னு வாங்கினா ரெண்டு ஃப்ரீ, பையன் ஃப்ரீ, மருமகன் ஃப்ரீ. ஒன்னு ஒன் is two இது தீபாவளி பரிசு மாதிரி. ஓட்டு போட்டது ஒரு முதல்வருக்கு, ஆனா நிக்கிறது மூணு முதல்வர். நீங்க சென்னைக்கு வந்து பாருங்க, அண்ணே ஒரு ஃபைல் மூவ் பண்ணும், தம்பி ஈசிஆர் ரோடு போ சபரீஷன் பாரு, அண்ணா இந்த ஃபைல் மூவ் பண்ணும், அண்ணா நகர் போய் கார்த்திக் பாரு, அண்ணா இந்த நகர் போகணும், எட்டு மணிக்கு மேல உதயநிதி ஸ்டாலின் பார்.
சோ ஓட்டு போட்டது ஒண்ணு, ஆனா வந்தது மூணு. அதனால இவ்வளவு நன்மைகள் செய்திருக்கக்கூடிய திமுக நான் எப்படி நான் தப்பா சொல்லுவேன்? நல்லதுதான் சொல்லுவேன்.
மூன்று சட்ட திருத்தங்கள் மீது வழக்கறிஞர்கள் ஆர்ப்பாட்டம் பண்ணிட்டு இருக்காங்க. இதில் வந்து எடப்பாடியார் என்ன சொல்லிருக்காங்க, ஆங்கிலத்தில் இதை மாற்றணும் அப்படின்னு சொல்லி.
அண்ணா, எங்களுடைய கருத்தும் தான் கட்சிக்குள்ள இன்டர்னலா நீங்க கொஞ்சம் பொறுத்துருங்கண்ணே. எல்லாமே ஒரு காலமும் நேரமும் இருக்கு. நிச்சயமாக அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. அருமையான சட்டங்கள், அதுல வந்து எந்த மாற்று கருத்தும் இல்லை. நான் காவல்துறையில ஒன்பது ஆண்டுகால் பணியாற்றி இருக்கேன். நான் பல பேர்த்த அரெஸ்ட் பண்ணியிருக்கேன். இருக்கக்கூடிய பிரச்சனை எனக்கு தெரியும். ஒரு பக்கம் கைதானவர்களுக்கும் ஒரு உரிமை இருக்கு, இன்னொரு பக்கம் விக்டிம்க்கு ஒரு உரிமை இருக்கு. ரெண்டையும் பேலன்ஸ் பண்ணி கொண்டு போனங்கண்ணா. இதெல்லாம் ஆங்கிலேயர்கள் எப்பவோ இயற்றிய சட்டம், ஆயிரத்தி எட்நூத்தி அறுபதுங்கண்ணா. நம்ம உங்க பத்திரிகை நண்பர்கள் மூலமாக நான் சொல்லக்கூடிய கருத்து இது யாருன்னு எழுதுனா தாமஸ் பாபிங்டன் மெக்காலே எழுதினார். இந்தியன் பீனல் கோட் எங்க எழுதினார்னு? the great ஊட்டியில் எழுதினார். இந்தியன் பீனல் கோட் இதற்கு முன்பு நாம் அந்த மாத்திய சட்டம் எழுதப்பட்டது ஊட்டியில. எப்படி வந்தார்னே? சென்னையில இறங்கினார் தாமஸ் பாபிங்டன் மெக்காலே. அவர் கொடுக்கப்பட்ட பணி என்னென்ன? வுட்ஸ் டிஸ்பேட்ச்னு ஒரு பணி. இந்தியாவுடைய கல்விக் கொள்கை எழுதுறதுக்கு மெக்காலே வந்தார். சென்னையிலிருந்து இறங்கி மைசூர் வழியா பல்லக்கில் தூக்கிட்டு போறாங்க. ஊட்டியில போறார், கூல் வெதர்னு. ஊட்டியில் உட்கார்ந்து மெக்காலே என்ன பண்றாருன்னா ரெண்டு சட்டத்தை எழுதுறார். உலகத்துல இந்தியால மட்டும்தான் கல்வி கல்வியினுடைய கல்வியினுடைய வரை நெறியும் கிரிமினல் சட்டத்தையும் எழுதிய ஒரே மனிதர் கொடுத்த சட்டத்தை நம்ம ஃபாலோ பண்றோம். மெக்காலே தான் மெக்காலே கல்வி முறைன்னு சொல்றீங்களா? Indian penal code is written by Macaulay. அதை இத்தனை காலமா திமுக ஸ்டாலின் ஐயாக்கள் தெரியலையாட்டு இருக்கு. மெக்காலே கொடுத்த ஐபிசியை வச்சுக்கிட்டு சூப்பர் சூப்பர் சூப்பர்னு ஓட்டியாச்சு. அதை மாற்றுவதற்கு ஒரு முயற்சி. இந்தியன் எவிடன்ஸ் ஆக்ட் எப்ப வந்ததுங்கண்ணா? Criminal procedure code nineteen seventy three major amendment. கிட்டத்தட்ட நாற்பது ஆண்டுகளா ஒரு அமெண்ட்மெண்ட் கூட மேஜரா சிஆர்பிசில கொண்டு வரல. அதுல இருக்கக்கூடிய arrest, pre detention trial, court, special courts, POCSO, definition of rape, mob violence, lynching, இதெல்லாம் கடந்த பத்தாண்டுகள் நம்ம கேட்கக்கூடிய புதிய வார்த்தைகள். இது பத்தாண்டுகளுக்கு முன்பு மாப் லிஞ்சிங் என்கின்ற வார்த்தை இல்ல, இன்னைக்கு தான் இருக்கு. ரேப்ல பல டெபினேஷன் வந்துருச்சு. பெனட்ரேட்டிவ் செக்ஸ் இல் பத்திரிகையில பேசினா சரியா வராதுங்க, அது கோர்ட்ல பேசுற டெர்மினாலஜி இது. இன்னைக்கு ரேப்புங்கிற டெபினேஷனே மாறிடுச்சு, பெனட்ரேட்டிவ் செக்ஸ் என்ன மாறிடுச்சு. அதெல்லாம் புதிய பீனல் கோட்ல வரணும். இதெல்லாம் நீங்க கோர்ட்ல போய் கிரிமினல் கேஸ்ல ஒரு ரேப் கேஸ்ல உட்கார்ந்து நீங்க கோர்ட்ல கேட்டா ரேப்பே இல்லைன்னு ஆர்கியூ பண்ணுவான் டிஃபென்ஸ் லாயர். ஏன்? இது பெனட்ரேஷன் நடக்கல, அதனால ரேப் இல்லை. ஆனா சுப்ரீம் கோர்ட்டுடைய பல ஜட்ஜ்மெண்ட்ல இது பெனட்ரேஷன் நடக்கலன்னு அது ரேப். அதை உங்க சட்டத்துல சொல்லணும் இல்ல. சட்டத்துல ஓட்டை இருந்தா அவங்க காப்ப அது அதுல மாத்திருக்காங்க. இந்த டெபினேஷன் வந்திருக்கு. டெபினேஷன் ஆஃப் ரேப்பை மாத்திருக்காங்க. மாப் லிஞ்சிங், பத்து பேர் சேர்ந்து ஒருத்தனை ரோட்ல போட்டு அடிச்சு கொல்றாங்க, அது மாப். அவங்களுக்கு வந்து தனித்தனியா காமன் இன்டென்ஷன் தேர்ட்டி போரை வச்சு கொடுக்கறதா? அதனால தயவு செஞ்சு ஒரு அன்பான வேண்டுகோள், முதலமைச்சர் அவர்கள் முதல்ல அதை புரிஞ்சுக்கிட்டு பேசணும். இந்த சட்டம் என்னன்னே தெரியாம யாரோ எழுதி கொடுத்ததை அப்படி படிச்சு வச்சுக்கிட்டு கிரிமினல் சட்டம் சரியில்லை, இது சரியில்லை, அது சரியில்லை. அடுத்து நிறைய பேர் சொல்லக்கூடிய கருத்து ஆங்கிலத்துல வேணும். எனக்கும் அந்த கருத்துல உடன்பாடு இருக்கு. அதனால் பொறுமையாக இருப்போம்.
அமித்ஷாஜி அவர்களை பொறுத்தவரை இது பல முதலமைச்சர்களோட கருத்துக்கள் எடுத்து உள்ளெடுத்தாங்க, எல்லாத்தையும் கேட்டு உள்ளெடுத்தாங்க. நூத்தி எழுபதுக்கும் மேற்பட்ட சிட்டிங்ஸ் நடந்திருக்கு. மேஜர் அமெண்ட்மெண்ட் பண்ணி கேபினெட்ல அமெண்ட்மெண்ட் பண்ணி மறுபடியும் கொண்டு வந்திருக்காங்க. ஒன்பது மணி நேரம் லோக்சபா ராஜ்யசபால டிபேட் பண்ணிருக்காங்க. இவங்க சண்டை போட்டு வெளியே போனதுக்கு நாங்க பொறுப்பானா? ஒன்பது மணி நேரம் இந்த சட்டம் டிபேட் நடந்திருக்கு. அதனால முறையான அரசியலமைப்பு சட்டத்தின்படி இவ்வளவு வேலைகள் நடந்துதான் இந்த மூன்று சட்டங்கள், மூன்று லா இன்னைக்கு வந்து சட்டமா நம்ம கண் முன்னாடி இருக்கு. இன்னைக்கு இது வந்து உச்சரிக்கக்கூடிய வார்த்தைகள் அதை தமிழ் கொண்டு வரணுமா, அதெல்லாம் பொறுத்திருந்து பாருங்க. நான் மோடி ஐயாவை பொறுத்தவரை, அமித்ஷாஜி அவர்களை பொறுத்தவரை கட்சியிலிருந்து நாங்களும் சில வேண்டுகோளை வைத்திருக்கின்றோம். நிச்சயமா நிறைவேற்ற போறாங்க.
நான்கு மாநகராட்சி மேயர்கள் மாற்றப்படுவதாக தகவல் வெளியாயிருக்கு. இதை பற்றி
கோயம்புத்தூர் மேயர் இருக்காங்களாண்ணே?
செந்தில் பாலாஜியுடைய ஆதரவாளர்கள் என்று கருதப்படுகின்ற நான்கு மேயர்கள்.
இப்படியாண்ணே? இப்பதான் முழிப்பு வந்துச்சா உங்களுக்கு? அண்ணே, எனக்கு அதை பத்தி அவங்க உள்கட்சி பிரச்சனை, நாங்கள் அது போக விரும்பலன்னா. ஜனகணமன தெரியாத மேயரு, ஒரு பேரா தமிழ்ல படிக்க தெரியாத மேயரு, நான் சொல்ல பத்திரிகை நண்பர்கள், நீங்க ப்ரொசீடிங்ஸ் ஆஃப் மேயர் நீங்க பாக்குறீங்க, ஆபீஸ போய் பாக்குறீங்க, அந்த பட்ஜெட் பிரசன்டேஷன் அப்ப மேயர் பேசுறதெல்லாம் நீங்க பாக்குறீங்க, அதெல்லாம் நீங்க பாக்குறீங்க, நீங்க முடிவு பண்ணிக்கங்க. இவங்க மேயரை டம்மி மேயரா இன்டென்ஷனலா போட்டிருந்தாங்க. ஏன்? ஓ, மேயர் பேரை வாங்கிட்டா எம்எல்ஏக்கு மரியாதை இருக்காது, உதயநிதி அண்ணனுக்கு மரியாதை இருக்காது. உதயநிதி அவர்களை தவிர எல்லாத்தையும் உதயநிதி அண்ணன் அறிவாளியா காட்டினா எப்படின்னு சுத்தி இருக்கவங்கள முட்டாளா போடு. இது வெரி ஏஜ் ஓல்டு டெபினிஷன். பாரம்பரிய குடிய குடும்ப கட்சியில உதயநிதி ஸ்டாலின் அறிவாளியா காட்டணும்னா அமைச்சரை முட்டாளா போடு, மேயரை முட்டாளா போட்டா உதயநிதி ஸ்டாலின் ஆட்டோமேட்டிக்கா அறிவாளியா தெரிவார். இதைத்தான் திமுக ஃபாலோ பண்றாங்க. அதனால இன்னைக்கு மக்களே வெதும்பி கிடக்கின்றார்கள். செயல்படாத மேயர்களை கொடுத்துட்டு மறுபடியும் நாங்க மாத்திரம் ஒரு டிராமாவை ஆரம்பிச்சிருக்காங்க. அவங்க இந்த கட்சியா இந்த குரூப்பா அந்த குரூப்பா அதுக்குள்ள போக விரும்பலீங்கன்னா நீங்க அந்த அடிப்படையில பார்த்தா தூத்துக்குடியில இருந்து ஆரம்பிக்கணும். அக்கா அமைச்சர், தம்பி மேயர், ஒரு ஒரு ஊர்லயும் போய் அப்படியே கிண்டி கிளறி பாருங்கண்ணா. மேயர் வந்து என்ன செய்யறாங்க? திருநெல்வேலியில வெள்ளம் வந்துருச்சு, மேயர் வந்து சேலத்துல பந்தல் போட்டுட்டு இருக்காரு, இளைஞரணி பந்தல் உதயநிதி ஸ்டாலின். அங்க வெள்ளம் வந்து மக்கள் கிடக்குறாங்க, மேயர் காணோம். எங்கேயா மேயரை காணோம்னா அண்ணா சேலத்துல போய் பந்தல் போட்டிருக்காருன்னா இளைஞர். இந்த மாதிரி மேயர் வச்சுக்கிட்டு இன்னைக்கு இவங்க நமக்கு விவேகானந்தம் சொல்றாங்க, இந்த குரூப் அந்த குரூப், அதனால நாலு மேயரை மாத்தணும். அப்புறம் ஏதோ டிஆர்பி ராஜா ஏதோ பிஆர்ஓ ஏதோ அவங்களுக்கு அனுப்பிச்சாங்க, யாரோ அனுப்பிச்சாங்களே அந்த கேள்வியில இல்லையானே?
நூற்றி அறுபத்தி ஏழு கோடி ஏதோ சென்னை ஏர்போர்ட்டு நீங்கள், ஆமாம் அது இருக்கு சொல்லுங்கள்.
ஏதோ சென்னை ஏர்போர்ட்டை பத்தி ஏதோ சொன்னாங்க, அதுக்கே அது பிஆர் அந்த டிஆர்பி ராஜா பிஆர் அனுப்புறது எக்ஸ்பிளனேஷன் கேட்டீங்கன்னா அதையும் கொடுத்துட்டோம்னா எல்லாம் மீடியா கொடுத்துருங்கண்ணே, அதை ஓப்பன் பண்றேன் பாருங்கண்ணே.
அமலாக்கத்துறை, ஆமாம் இதே
ஆனா இன்னைக்கு ரெண்டு விஷயத்தை புரிஞ்சுக்கணும். தமிழ்நாட்டில் வந்து ஒரு நாய் செத்து போச்சு, அந்த நாய் பக்கத்துல அண்ணாமலை போனார்னா உடனே திமுக என்ன சொல்லணும்னா, இந்த நாயை வண்டியை கொண்டு வந்து ஏத்தி கொடூரமாக கொலை செய்த அண்ணாமலை. எங்கேயாச்சும் ஒருத்த மாட்டினானா அண்ணாமலையிட்ட ஒரு புகைப்படம் எடுத்திருந்தா உடனே அண்ணாமலை எலி செத்தால்.
இந்த நாயில எலி செத்தாலும் கூட.
அடுத்து இன்னொன்னு ஆச்சரியம், ஏர்போர்ட்டுக்குள்ள கடைகளை மிரட்டி அண்ணாமலையின் பெயரில் பணம் வசூல் செய்தார் எழுதியிருக்காங்க.
ஆனா ஏர்போர்ட்ல என்ன பெட்டி கடையானே? அது டிஆர்பி ராஜாக்கு வெளியே இருக்கிற மாதிரி வெத்தலை கடையா? கத்தி எடுத்து, ஏய் நான் திமுக பேட்டரவுடி வந்திருக்கேன், நான் தான் கிளை தலைவர், நீ பத்து ரூபா கொடுக்கலினா அது கொலை அறுத்துருவான்னு சொல்ற காலமானே. ஏர்போர்ட்டுக்குள்ள போய் டே நான் அண்ணாமலை ஆள் வந்திருக்கேன், இங்க பாரு நான் வந்து ஒரு பேட்டை ரவுடி, நீ வந்து பத்து ரூபா நான் கொடுக்கலினா அப்படின்னு. என்னன்னே கதை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுல ஆரம்பிச்ச அதே கதையை தமிழ்நாட்டுல எவன் குற்றம் செஞ்சாலும் அண்ணாமலை, தமிழ்நாட்டுல எவன் போனா அண்ணாமலை, ஒரு போட்டோ அண்ணாமலை எடுத்துட்டு அண்ணாமலை, இதுதான். அதனால நான் ஒரு விஷயத்தை தெளிவுபடுத்த விரும்புறேங்கண்ணா, என்னதான் நீங்க அதை பண்ணா கூட மக்கள் பார்த்து கொண்டிருக்கின்றார்கள். ஏன் உங்களுக்கு இவ்வளவு டெஸ்பிரேஷன்? எங்கே எது நடந்தாலும் அதை கொண்டு வந்து என்னுடைய தலையில கனெக்ட் பண்றதுக்கு. ஏன்னா கோயம்புத்தூர் உங்களுக்கு அனுப்பிச்சாங்கன்னு ஒரு ஒரு பத்திரிகையாளர் நம்பர் சொன்னாருன்னா, டிஆர்பி ராஜாவோட பிஆர் அனுப்பிச்சாரு, அதுக்கு பதில் சொல்லுங்க. நான் அதையும் சொல்லிட்டேங்கண்ணா. வேற ஏதாச்சும் கேள்வி இருக்குங்களாண்ணா? நன்றி அண்ணா, எல்லாத்துக்கும் கொடுத்துருங்கண்ணா. டீ சாப்பிட்டு போங்கண்ணா. அண்ணா இந்த இந்த புதிய கல்விக் கொள்கையில கொஞ்சம் இம்பார்ட்டன்ட் தலைவா, அதெல்லாம் கொஞ்சம் எல்லாத்துக்கும் கொடுங்க. செங்கோல் கொஞ்சம் இம்பார்ட்டன்ட்.
பிரிண்ட் கொடுக்கணும் சார்.
நமக்கு இந்த போட்டோலாம் மாட்டுது பாருங்க, எப்படி பாருங்க, ஜம்முன்னு பாருங்க. இதை மார்க் பண்ணிட்டாமாங்க, ஒரிஜினல் போட்டோ வச்சிருக்கிறேன் சொல்லிட்டாங்க. அண்ணா எல்லாத்துக்கும் கொடுத்துருங்க தண்ணா. நீங்க ரொம்ப சீனியர் நீங்க கேட்டோன்னே மறுக்கல, நானே தயவு செஞ்சு எல்லாத்துக்கும் கொடுத்துருங்க.
எடுத்தீங்களா? வேற டெக்ஸ்ட் வந்துச்சு வேற.
பாருங்க.
ஒரு
சரி, thanks அண்ணே. நன்றி. இந்தாங்க இந்தாங்க, இப்படி வச்சிடறேன்.
பிரிண்ட்டுக்கு போறதுக்காக சார், வேற ஒன்றும் எனக்கு இல்லை சார்.
வடிவேல் சொல்ற மாதிரி தென்னை மரத்துல ஒரு குத்து, பனை மரத்துல ஒரு குத்து.
பிரிண்ட்டுக்கு போகணும் ரைட்டு.
டீ சாப்பிட்டு போங்க எல்லாரும்.